World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்மளுடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனுடைய சேவைக்குழு உறுப்பினர் திருமதி சிவபூங்கோதை அம்மா அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா அவர்கள் நிறைய அனுபவம் ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட எனக்கு ஈக்குவலாக நல்ல அனுபவம் உடையவர். அதே போல் நிறைய ஆய்வுகளை செய்து கொண்டிருக்காங்க. தனிப்பட்ட ஒரு ஆசிரியர் பணி அப்படின்றதுனால தொடர்ந்து அவங்களால ஜோதிட பணியை சிறப்பாக பண்ண முடியலை. இனி அவர்கள் ஜோதிட பணியே முழு முழுமையாக வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கு அவர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு, மலரின் மகத்துவம். உலகத்திலேயே நம்மளை மயக்கிறது ரெண்டே ரெண்டு தான், ஒன்று பெண்ணு, இன்னொன்று மலர், இல்லையா? ஆமாம், அந்த மலருக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. ஸோ அதனுடைய மலருடைய மகத்துவத்தை நம்மக்கிட்ட எல்லாத்தையும் நம்மளுடைய அனுமதியோடு நம்மளை மயக்கிறதுக்கு வருகை வருகை தந்துள்ள சிவபூங்கோதை அம்மா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைத்து இந்த நேரத்தை அவரிடம் ஒப்படைக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. அனைவருக்கும் வணக்கம். முதலில் என் தாய் தந்தையரையும் எனக்கு இந்த ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் மற்றும் என் குலதெய்வத்தையும் என் ஈசனையும் அவர்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். குரு வாழ்க, குருவே துணை. ஜோதிடத்துக்கும் தமிழுக்கும் ஜோதிடத்துக்கும் முதல் கடவுளான முருகப்பெருமானின் மூன்றாம் படைவீடான பழனியில் நம்ம தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நாற்பத்தி ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள்லாம் வந்திருப்போமா? இந்த பழனிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த முருகப்பெருமானையும் அதை ஏற்பாடு செய்து கொடுத்த ஐயாவையும் மற்றும் இங்கே ரொம்ப முக்கியமாக சொல்லணுன்னா நம்ம தர்மசாஸ்தாவினுடைய செல்லப்பிள்ளை சௌமியா மேடம். உண்மையிலேயே அவங்க ஒரு விழா நடத்துறதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். நான் அப்பப்போ சொல்லுவேன், ஏன்னா அதெல்லாம் ரொம்ப அனுபவம் இருக்குது. இது மாதிரிலாம் நடத்தி ரொம்ப இதெல்லாம் தூக்கமே வராது, நைட்லலாம் நாள் நெருங்க நெருங்க தூக்கம் வராது. அந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு இதுவாக ஏற்பாடு பண்ணி கொடுத்து ரொம்ப சிறப்பாக நடந்து கொடுத்துருக்காங்க. இந்த பழனி வந்து ஆறு படை வீடுலேயே ரொம்ப சிறப்பான படை வீடு எதுனா நம்ம பழனி தான். ஏன் அப்படின்னா ஐந்து படையும் பார்த்திங்கன்னா ஐந்து படை முருகனும் கல்லாலும் அதாவது மேனியாலும் கொண்டது. ஆனால் இந்த முருகப்பெருமான் பழனியில் இருக்கிறவர் பார்த்திங்கன்னா நவபாஷணத்தினால் ஆனது. இது மட்டும்தான் சிறப்பா அப்படின்னா கிடையாது. அந்த ஐந்து படை வீடுமே பார்த்திங்கன்னா சாதாரண மலைகள். ஆனால் இந்த பழனி மலை பார்த்திங்கன்னா கைலாயத்தில் இருந்த வந்த மலை சொல்லுவாங்க. சிவசக்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. பழனியோட வரலாறு பார்த்திங்கன்னா சிவசக்தியும் ச நம்மளுடைய சிவனும் பார்வதி அவங்களுடைய மலையை தான் இங்கே கைலாயத்தில் வந்து முருகப்பெருமானே இங்கே வந்து நின்றதா ஒரு வரலாறு இருக்குது. ஸோ அப்படியாப்பட்ட இந்த ஆறு படை வீடுல இந்த பழனியில் வந்து நமக்கெல்லாம் வர குடுப்பனை இருந்ததுக்கு இது நம்ம தர்மசாஸ்திரா மூலிமா நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ இதனால் நம்மளுடைய ஐயாவுக்கு அனைவருக்குமே இந்த விழாவை ஏற்பாடு நடத்தி கொடுத்த அனைவருக்குமே நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த ஒளிபரப்பை நிறைய பேர் எதிர்பார்த்தோம், இன்னும் நிறைய வந்திருக்கலாம். ஸோ கடைசி நேரத்தில் எப்படிலாம் சூழ்நிலை இருந்திருக்கும். ஸோ நிறைய, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம், ஆஃபீஸ்லேருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வேலை செஞ்சுக்கிட்டே இன்றைக்கி பார்க்குற அளவுக்கெல்லாம் டெக்னிக் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நம்ம முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய தலைப்பு மலரின் மகத்துவம். அது என்ன மலரின் மகத்துவம்? ஜோதிடத்துக்கும் மலருக்கும் எதனா தொடர்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஜோதிடம் படிக்கக்கூடியவர்கள் அனைவருமே மலர் மருத்துவத்தை படிக்கணும். ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் நான் கூட என்னவோ மலர் மருத்துவம் மலர் மருத்துவம் நம்ம என்ன டாக்டரா நம்ம ஏன் அதை படிக்கணும் அப்படிலாம் நான் நினச்ச காலம் இருக்குது. ஸோ ஆனால் நம்ம கர்த்தா வந்து கேட்குற ஒரு ஒரு கேள்விக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மலர் மருத்துவத்தில் ரெமெடி இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மலர் மருத்துவத்தை ஸோ நீங்கள் படிக்கலைன்னா இனிமேல் கண்டிப்பாக இதை வந்து படிச்சுக்கோங்க. இப்போ இன்னொன்னா இந்த மலர் மருத்துவத்தை யாருக்கு ஆரம்பித்தாங்க, யார் கொண்டு வந்தாங்க, இது எப்படி வந்தது, இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு, ஏன் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், ஏன் நம்ம இதெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு முதல்ல வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஸோ எதையுமே நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எனக்கு சவுண்டு இல்லை, ஸோ வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பவுமே நல்லது. ஸோ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான் நம்மளுடைய நாட்டை ஆண்டாங்க. நம்ம அந்நியரை வெறுத்தாலும் ஆங்கிலத்தை வெறுக்கவில்லை இல்லையா? அதன் பிறகு அதன் மாதிரியே நம்ம பிரிட்டிஷ்காரர்களுடைய அவங்களுடைய ஒரு ஒரு கண்டுபிடிப்புமே ஒன்று ஒன்றுமே ஒரு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த இங்கிலாந்து லண்டன்லாம் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருப்போம். நாம் சொல்லும் போது கூட ஆமாம் நீ என்ன பெரிய லண்டன்லேருந்து வந்தியா இப்படி தான் கேட்போம். ஏன் அப்படி கேட்குறாங்க, லண்டன்னா அவ்வளோ பெரிய மூளை உள்ளவங்க அப்படின்னா ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது பிபிசின்னு ஒன்று இருக்குது. நம்மளுடைய இந்திரா காந்தியை சுட்டு கொன்ன போது டெல்லியில் அதை கல்கத்தாவில் இருந்து அவருடைய மகன் ராஜீவ்காந்தி, அப்போல்லாம் செல்போன் கிடையாது, எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு? இந்த பிபிசி ஒளிபரப்பு மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இந்த பிபிசின்றது பார்த்தீங்கன்னா அதை பார்த்து மற்ற நாடுகள்லாம் ரிலே பண்ணுமே தவிர மற்ற நாடுகளை பார்த்து பிபிசி ஒளிபரப்பு பண்ணாது. அந்த அளவுக்கு இங்கிலாந்தில் ஒளிபரப்பக்கூடிய பிபிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப உலகம் தரம் வாய்ந்த ஒலி ஒலி சொல்லுவாங்க. அடுத்தது ஸ்காட்லாந்து போலீஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா துறையோட அந்த ஸ்காட்லாந்து போலீஸ் தான் பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த ஊரில் விபத்தே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இமாலயான் கார்லேஸ். இது எல்லாருக்குமே தெரியும். இமாலயான் கார்லேஸ் பார்த்தீங்கன்னா அந்த கார் ரேஸ் கரடு முரடான பாதையிலையும் ஒரு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முதல்ல அந்த தன்னுடைய தரத்தை உயர்த்தி காட்டினது எந்த காருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் தயார் பண்ண டால்பியான் கார் தான். அடுத்தது இன்னைக்கு உலகமே நாமெல்லாம் நைட்டும் பகலும் தூங்காமல் பார்க்கக்கூடியது கிரிக்கெட்டு. இந்த கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சதும் இங்கிலாந்து தான். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே பெருசாக இந்த இங்கிலாந்து கண்டுபிடிச்சிட்டு பெரிய லெவலில் போயிட்டுருக்காங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த ஊரில் அந்த நாட்டில் வளரக்கூடிய அந்த முப்பத்தி ஏழு வகையான மலர்களுடைய மகத்துவம் தான் சொல்கிறாங்க. இது உண்மையானா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது எப்படி யார் கண்டுபிடிச்சாங்க? இது இந்த மலர் மருத்துவன்றது இது வெறும் வந்து ஒரு அழகுக்கு மட்டும்தானா அப்படின்னா, அதாவது ஒரு குடும்ப பிரச்சனை, பொருளாதார நெ நெருக்கடி, மற்றபடி மனக்கவலை, மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை எல்லாத்துக்குமே இந்த மலர் மருத்துவத்தில் ரெமெடி இருக்குது. இது அவர் ஏன் கண்டுபிடிக்கணும், எதுக்கு எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் எட்வின் பாச் பிறந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஸ் என்ற இடத்துல ஒரு ஏழை குடும்பத்தில் தான் பிறந்திருக்காரு. அவருடைய அப்பா வெண்கல பட்டறை வச்சு நடத்துகிறவர். இவருக்கு வந்து பிறக்கும் போதே ஒரு தெய்வீக ஆற்றல் உடையவர் இவர். ஸோ இவருக்கு வந்து நம்ம சொல்லுவோம்ல, ஒரு சில குழந்தைங்களாம் சின்ன வயசுல இப்போ நிறைய பேர் பார்க்கலாம், அந்த குழந்தைங்களாம் பாட்டு பாடுறது, பேசுறது, உள் உணர்வு இருக்கும். அதே மாதிரி அந்த பாச் எட்வர்ட் பாச்சுக்கு அவர் பிறந்ததுலேருந்தே அவருக்குள்ள ஒரு தெய்வீக ஆற்றல் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. படிப்பில் பயங்கரமாக நம்பர் ஒன் வந்திருக்காரு. படிப்பை முடித்த உடனே அவருக்கு மருத்துவம் படிக்கணும்னு ஆசை. ஆனால் படிக்க முடியல. ஏன்னா அவங்க அப்பா ஒரு ஏழை, அவர் பட்டறை வச்சு நடத்துகிறவருன்றதுனால அவர் என்ன பண்ணார்னா அவருடைய பட்டறையிலேயே அவருக்கு வேலை போட்டு நீ இதை போய் இந்த வியாபாரம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ அனுப்பும்போது என்னன்னா, ஏற்கனவே அவர் இலகிய மனசு உள்ளவர், வியாபாரத்துக்கு போய் அங்கே போனீங்கன்னா அவர் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு யாராவது ஒரு ரொம்ப மன கஷ்டம்னு கொடு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து கம்மி விலைக்கு கொடுத்துட்டு வந்துடுவார். ஏன்னா அவர் கொஞ்சம் இலக்கிய மனசு இல்லையா. ஸோ இப்படி கொடுக்கும்போது அவங்களுடைய அப்பாவுடைய பிஸ்னஸ் லாஸ் ஆகுது. அப்போ அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளுடைய பையன் இந்த வேலைக்கு லாக்கிப்பட மாட்டார், அப்போ அவருடைய கேட்ட படிப்பை படிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு அவர் எப்படியோ கஷ்டப்பட்டு அவர் மருத்துவத்தில் சேர்க்குறாங்க. மருத்துவத்தில் சேர்த்த பிறகு அந்த கல்லூரியிலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் வராரு. அதே மாதிரி மாணவராக இருக்கும் போதே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்போவே ஆராய்ச்சி பண்ணுறாரு. மெடிக்கலுக்கு வரும்போது உடம்பு சரியில்லைன்னு வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ ஒரு பத்து பேர் வராங்க, பத்து பேர் ஃபீவர், ஜுரம், இரும்பல், காய்ச்சல் வராங்க. அவங்க பத்து பேருக்கு ஒரே மருந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதில் நாலு பேருக்கு குணமாகுது, ஆறு பேருக்கு குணமாகலை. அப்போ அது ஏன் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அப்போ எல்லாரும் ஒரே மாதிரி ஹியூமன் பாடி தானே, இப்போ எல்லாருக்கும் ஒரே மருந்து தானே தராங்க, ஏன் நாலு பேருக்கு குணமாகுது ஆறு பேருக்கு குணமாகலை அப்படின்னு அவர் படிக்கும் போதே அவருடைய மனசை யோசிக்குது. அப்போ இதில் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, இதையும் தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ அதை படிக்கும் போதே அவருடைய ஆராய்ச்சி தான் அவருக்கு பின்னாடி பெரிய லெவலில் அவருடைய ஆராய்ச்சிக்கு உதவுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது அப்போது மனிதனுடைய அந்த அலோபதி மருத்துவம் உடம்பை மட்டும்தான் பாதுகாக்குது, மனசையும் அவருடைய எண்ணங்களையும் அது பாதுகாக்கலை அப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டாக்டருக்கு படித்து முடிக்கிறாரு. டாக்டருக்கு படித்து முடித்த உடனே பெரிய லெவல் ஆயிட்டு அவர் படித்த கல்லூரியிலேயே அவருக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரியாக, அவர் மருத்துவ அதிகாரியாக மருத்துவ அதிகாரியாக அவருக்கு அங்கேயே பதவி கொடுக்குறாங்க. ஸோ அவர் அப்படியே அதில் அதுலேயே மருத்துவ அதிகாரியாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி அவர் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு உடல்நல பாதிப்பு வருது. ஸோ உடல்நல பாதிப்பு வந்து அவருக்கு மூளையில் ரத்தப்போக்கு ஏற்படுது. அப்போது அவரை மருத்துவர்கள்லாம் சோதிக்கிறாங்க. சோதிச்சுட்டு அவர் டாக்டர் பாச்சிக்கு சொல்கிறாங்க, நீங்கள் இன்னும் மூணு மாதம்தான் உயிரோடு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து மூளையில் ரத்தப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு, உங்கள் நீங்கள் வந்து ரொம்ப உடம்பு உங்களுக்கு இதுக்கு மேலே தேராது. அதனால் அந்த மருத்துவருடைய அவருடைய இதுலேருந்தே அவர் இது பண்ணிட்டாங்க. ஆனாலும் பாட்ச் மனம் தளரலை. நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், மூணு மாதத்தை ஒன்றரை மாதத்துலேயே முடிச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் வந்து அதை க ரொம்ப ஒரு பெருசாக எடுக்காமல் அவருடைய மன திண்மை, மன வளர்ச்சி, அவர் போராடுறார், அவர் யோசிக்கிறாரு. அலோபதியை மருந்து அப்படியே ஓரம் கட்டிட்டு அதுக்கு அடுத்தது அவர் யோசிக்கிறார் என்ன பண்ணலாம். அவருடைய உணவு கட்டுப்பாடாலையும் ஹோமியோபதின்ற மருந்தை தான் முத முதல்ல அவர் தயார் பண்ணுறாரு. அந்த ஹோமியோபதி மருந்து அது சாப்பிடும்போது அவர் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹோமியோபதி மருந்து குணமாகுது. இப்போ இது இந்த ஹோமியோபதியை வந்து அலோபதி ஆளுங்கெல்லாம் ஒத்துப்பாங்களான்னா ஒத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கும் அது கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்குது. அதாவது அலோபதிக்கு ஹோமியோபதி, மலர் மருத்துவம் இதெல்லாம் வந்து அவங்க பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க அவங்க மெடிசன். ஏன்னா அதெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொடுக்குற படிப்புன்றதுனால இந்த வந்து அவங்க பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. ஆனாலும் டாக்டர் பாச் அதை மனம் தளராமல் பெரிய லெவல் அதுக்காக ஒரு கட்டுரையே எழுதியிருக்காரு ஹோமியோபதியில். அப்போது இதை கண்ட அந்த நாட்டு பார்த்தீங்கன்னா இவரை பிரிட் அவருடைய மருத்துவ கவுன்சிலிங்லேருந்தே அவரை விலக்கிட்டாங்க. ஆனாலும் அதை கூட அவர் கவலைப்படாமல் அதுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஆராய்ச்சி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல ஐ ஃபீக்கில் இருக்கிறாராம். அந்த டைமில் இவரை பார்த்தீங்கன்னா இவர் நிறைய அந்த மருத்துவத்தை ஹோமியோபதியை தயார் பண்ணி கொடுக்கும்போது அப்போ யோசிக்கிறார் என்னன்னா, அந்த ம ஹோமியோபதி தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டமானதாக இருக்காம். ஸோ இந்த கஷ்டமானது வந்து மக்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு மருந்தை வந்து நோயாளிகளையே அவங்களே தயார் பண்ணி அவங்களே சாப்பிட்ணும். ஸோ அந்த மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கணுன்றது தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு எண்ணமாக இருந்திருக்கு. ஸோ அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப யோசித்து யோசித்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவரை வெளியே அனுப்புனதை விட்டுட்டு அவர் வீட்டு வீட்டை விட்டு அவருடைய நாட்டை விட்டு வேற ஊருக்கு போகிறாரு. போயிட்டு கா அதாவது மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல போயிட்டு காடு, அந்த காட்டில் போயிட்டு அவர், ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு உள் உணர்வு உள்ளவர் இல்லையா? அப்போ அவருக்கு என்ன யோசிக்கிறாருன்னா, ம அதாவது கடவுளோட படைப்பில் மனிதனுக்கு நிச்சயமாக உயிர் தரக்கூடியதெல்லாம் இருக்கும் அப்படின்றத அவர் முழுசாக நம்பினார். அப்போ அதனால் அந்த காட்டில் விளையக்கூடிய பூக்கள், மொட்டுக்கள், செடிகள் இது எல்லாத்தையுமே எடுத்து அது சொல்லுவாங்க, சூரிய கிராந்தம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு அவருக்கு சொல்லுமா, ஒரு செடிக்கிட்ட ஒரு பூக்கிட்ட போகும்போதே இந்த செடி இந்த பூ இதுக்கெல்லாம் சரியாகும் அப்படின்னு அவர் உள் உணர்வு சொல்ல சொல்ல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் முப்பத்தி ஏழு வகையான மலர் மருத்துவ மலரை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மலரோட மகத்துவம் இருக்குது. இப்போ இந்த முப்பத்தி ஏழு மலர் மருந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஞ்சராவோ, ஒரு சிலது டிஞ்சர்லாம் தண்ணியாக இருக்கிறது, ஒரு சிலது பார்த்தீங்கன்னா மாத்திரையாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அவர் கண்டுபிடிச்சதுல அவர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்றைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ நான் வந்து முப்பத்தி ஏழையும் சொல்ல முடியாது. ஸோ இப்போ நான் ஒரு அஞ்சு மருந்து பற்றி சொல்கிறேன். மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் அனைவருமே மலர் மருத்துவம் கண்டிப்பாக நம்ம ஐயா கிட்ட பாடம் இருக்குது, நீங்கள் அதை வாங்கி படிச்சுக்கலாம். இது கண்டிப்பாக நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். ஸோ இப்படி இவர் வந்து மருந்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி அவர் காலமானார். எப்போ முப்பத்தி ரெண்டு வயசுல அவர் இறந்துருவாருன்னு சொன்னது ஐம்பது வயசுல தான் அவர் இறந்துருக்காரு. ஸோ இதுக்கு என்ன காரணம்னா அவருடைய அந்த மலர் மருந்து அவர் பயன்படுத்தியதாக சொல்றாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம், மன கஷ்டம், மன பிரச்சனை, இதெல்லாம் சந்திரன் ராகு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லலாம். ரொம்ப மனசு ரொம்ப ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்றவங்க அக்ரிமணின்ற மருந்தை வந்து அவங்க கொடுக்கலாம். ஸோ இந்த முதல் மருந்து பார்த்திங்கன்னா அக்ரிமணி. இது வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது சொல்லுவாங்களே, சரி ஒன்றுமே இல்லைப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, வீட்டில் ஒரே பிரச்சனை கஷ்டமாக இருக்குது. இந்த கஷ்டம், மன வருத்தம், மன துயரம் இவங்களுக்கு வந்து அக்ரிமணின்ற மருந்தை கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹைகிள் சக்கிள். இந்த மருந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஞாபக மறதி, ரொம்ப மறந்து போகிறாங்க பார்த்தீங்களா. ஹனி சர்க்கிள், ஹனி சர்க்கிள்ன்ற மருந்து வந்து இவங்க வந்து ஞாபக மறதி இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கலாம். ஸோ இவங்க வந்து சொல்லுவாங்கள்ல ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது, அதாவது காதல் தோல்வி அடைஞ்சவங்க மறக்கவே முடியல, வெளியூர் போகிறாங்க, வீட்டு ஞாபகமே இருக்குது, அதேமாதிரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தை அழுவுறது, இவங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கலாம். அடுத்தது ஹேண்ட்பீன். இது எப்படின்னா இந்த சோம்பேறியாக இருப்பாங்க, இந்த சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஹேண்ட்பீன் மருந்தை வந்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிமுலாஸ் என்ற மருந்து. அது யாருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு பயம் இருக்கும். யாருக்குன்னா இப்போ ஒரு சிலர் பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அதாவது தெரிந்த பயம். பயத்தில் ரெண்டு விதம் இருக்குது, தெரிஞ்ச பயம் இருக்குது, தெரியாத பயமும் இருக்குது. ஸோ தெரிந்த தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து பெரிய பெரிய அதிகாரியை பார்த்துலாம் பயப்படுவாங்க. ஒரு ஆடிட்டிங் நடக்கும், அதெல்லாம் பயப்படுவாங்க. இதுக்கெல்லாம் மிமுலஸ்ன்ற மருந்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஒரு பயம் இருக்கும். இதெல்லாம் ஸ்டார் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ அந்த மருந்தை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு தான் மருந்து கண்டுபிடிச்சிருக்காரா அப்படின்னா கடன் தீர்க்கிறதுக்கு, ஒன்றும் இல்லை ஒரு நம்ம வீட்டில் எலக்ட்ரிஷியன் ஏரியில் ஒரு மோட்ரு ரிப்பேர், இதுக்கு நம்ம யாரையாவது கூப்பிட்றோம், அவர் வரமாட்டுறாரு அப்படின்னா அதுக்கு கூட மருந்து இருக்குது, அதை சாப்பிட்டு கூப்பிட்டா வருவாராம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் முப்பத்தேழு வகையான மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மலர் மருத்துவம், மலரோட மகத்துவம் வந்து ரொம்ப பெருசு. ஸோ இதை வந்து ஜோதிடர்கள் அனைவருமே படிக்காதவங்க கண்டிப்பாக இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் படிங்க, நமக்கு நல்ல ஒரு ரெமெடி இருக்குது. ஸோ எனக்கு இங்கே பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Sivapoongothai, Chennai, double nine six two one nine zero three four zero.